வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. இன்னைக்கு நம்ம தன்னை அறிதல் அப்படின்றத பத்தி பார்க்க போறோம். தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே, ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே, நாதர்முடி மேலிருக்கும் வெண்ணிலாவே, அங்கு நான் வர வேண்டுகிறேன் வெண்ணிலாவே. இது வள்ளலாரோட ரொம்ப அழகான பாடல். இதுல விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல தன்னை உணர்தல், அதுதான் வள்ளலார் சொல்றாங்க. தன்னை உணர்ந்து நம்ம தன்னை உணர்ந்து திருத்தம் பெற்றால் மற்ற எல்லாமே சரியாயிடும். அதுதான் தன்னை உணர்றதுங்கிறது, அதுதான். அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சத்தை பத்தின எல்லா ரகசியமும் நமக்கு தெரிஞ்சிடும். இப்ப தன்னை உணர்தல் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன உதாரணம். இப்ப நம்ம நடந்து போயிட்டு இருக்கோம், முள்ளு காலில் குத்திருச்சு அப்படின்னா நம்ம என்ன சொல்லுவோம்? முள்ளு குத்திருச்சுன்னு தான் சொல்லுவோமே தவிர நான் போய் முள்ளு காலில் குத்திக்கிட்டேன்னு நம்ம சொல்ல மாட்டோம். கல் அதே மாதிரி கல் இடிச்சாலும் அதை தான் சொல்லுவோம், கல் இடிச்சிருச்சுன்னு தான் சொல்லுவோம். அதாவது மற்றவங்க மேல உள்ள குறைகளை தான் நம்ம சொல்லுவோமே தவிர நம்ம மேல உள்ள குறைகளை நம்ம எடுத்துக்கவே மாட்டோம். நம்ம மேல உள்ள குறைகள் இல்லைன்றதை தான் வாதாடுவோம். அதை தான் வள்ளலாரும் சொல்றாங்க, தன்னை உணர்ந்து திருத்தம் பெறணும் அப்படிங்கிறது. மகரிஷியும் அதுதான் சொல்லுவாங்க, தன்னை உணர்ந்து திருத்தம் பெற்றால் தற்கொழியும் பிறரிடம் நட்பு ஓங்கும் அப்படின்னு. நம்ம முதல்ல நம்மளை மாத்திக்கணும், அதுக்கப்புறம் மற்றவங்கள நம்ம மாற்ற தேவையில்லை, அவங்களே மாறிடுவாங்க. தன்னை உணர்ந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாலே எல்லாமே மாறிடும். நம்ம நம்ம கிட்ட உள்ள தவறை முதல்ல உணரணும், அதுக்கு திருத்திக்கணும். அதுக்கப்புறம் நம்மளை சுத்தி இருக்கிற சூழலும் மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் மாறிடும். நம்ம முதல்ல நம்ம கிட்ட உள்ள தவறை மாத்திக்க முயற்சி பண்ணுவோம். கொஞ்சம் கொஞ்சமா முயற்சி பண்ணா நிச்சயமா முடியும். இது அகத்தாய்வு மூலயமா நம்மளுக்கு சாத்தியமாகும். அதுக்கப்புறம் நம்மளை உள்ள சுத்தி உள்ளவங்க எல்லாருமே நம்ம வாழ்க்கையும் மகிழ்ச்சியாகவும் இன்பமாகவும் மாற ஆரம்பிக்கும். இந்த வாரம் இதை பத்தி சொன்ன, தன்னை உணர்தல் பத்தி சொன்னேன். அடுத்த வாரம் இன்னும் நிறைய தகவல்களோட உங்களை சந்திக்கிறேன். அது நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.